ஓம் சக்தி. வழிகாட்டி மரம். ஒரு வழிகாட்டி மரம் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால்தான் பிறருக்கு வழிகாட்ட முடியும். அதை உன்னுடைய வீட்டில் எடுத்துக்கொண்டு போய் வைத்து கொண்டால் பிறருக்கு வழிகாட்ட முடியுமா? நான் உங்கள் அனைவருக்கும் வழிகாட்டி மரமாக வந்திருக்கிறேன். நான் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால்தானே அனைவருக்கும் வழிகாட்ட முடியும். நான் ஒருவருக்கும் தனிப்பட்ட சொத்து அல்ல. ஆன்மீகம் தான் உங்களை கரை சேர்க்க முடியும். ஒவ்வொருவரும் ஒரு குருவை நாடி போகிறார்கள். தென்னை மரம் வளர்வதற்கு எப்படி குருத்து ஓலை தேவைப்படுகிறதோ அதுபோல ஆன்மீகத்தில் வளர்வதற்கு ஒரு குரு மிகவும் தேவை. ஒரு குருவினால் தான் ஒருவன் ஆன்ம வளர்ச்சி அடைய முடியும். அடிகளார் காலத்தில் வாழ்ந்தோம் என்று பெருமையாக கூறிக்கொள்ளும் காலம் வரும். அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.